ஹலோ பீப்பர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் வந்துருக்கிறது Zero Point Lakshmi. உண்மையுமே இந்த வைப்பில் இருக்கும் இந்த வருஷத்தோட கடைசி நாட்களில். சேம் டைம் இன்றைக்கி பிக் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ஃப்ரேம் வந்து டேரக்டர் சூப்பராக எடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி கேமராமேனை அழகாக நம்ம கங்கா சொல்லியிருந்தாங்க. கங்கா காவேரியோட ஸ்மைல் அப்படிங்கிறது நம்மளுடைய காவேரி வந்து அஃபிஷியலாக ஒரு ஆட் ஷூட் பண்ணியிருக்காங்க, அவங்களோட இன்ஸ்டாவில் போட்டிருக்காங்க. ஸ்ரீனி பற்றி சொல்லி ஆகணும். தங்கக்குட்டி நமக்கு எவ்வளவோ விஷயங்கள் கொடுத்துட்ருக்குது. நம்மளுடைய சின்ன தளபதி. ஸோ ஃபைவ் கே ஃபாலோவர்ஸை ரொம்ப எமோஷ்னலாக ஒரு போஸ்ட்டு. என்னடா ஃபைவ் கேக்கு இவ்வளோலாம் பெருசாக நினைக்காதீங்க, எனக்கு இது பெருசு தான் அப்படின்ட்டு இண்டிவிஜுவலாக இது ரொம்ப பெருசு. நம்மளே ஃபேன் பேஜ் அப்படின்ட்டு இருக்கோம். இப்போ நானே இண்டிவிஜுவலாக ஒரு பிளாக்லாம் போடுறேன்னா எனக்கு பெருசு தான் ஃபாலோவர்ஸ். நான் சீரியல் ரிலேட்டடாக பேசுகிறதுனால நமக்கு ரிலேட்டடாக வரல, நம்மளுடைய சீரியல் ரிலேட்டடாக வராங்க அப்படிங்கிற நாலேஜ் இருக்கும். அதனால் ஃபைவ் கேவோட வேல்யூ வந்து ஸ்ரீனி அழகாக போஸ்ட் பண்ணியிருக்காரு. கங்க்ராச்சுலேஷன்ஸ். கண்டிப்பாக வந்து ஸ்ரீனி வந்து சின்ன திரையில் வருவார் பாருங்கள், வெள்ளித்திரையிலேயே வருவார் பாருங்கள். அந்தளவுக்கு அவரோட அந்த ஃபைவ் கேவோட போஸ்டோட ஸ்டைலே பாருங்கள், பிடிச்சிட்டார்ல. ஸோ ஸ்டைலிஷாக. ஸோ ஓகே, இதில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பாய் சொல்லிட்டு welcome சொல்லி நிறைய போஸ்ட் இது மாதிரிலாம் எல்லாருமே போட்டுட்ருக்காங்க. நம்மளும் தங்கக்குட்டிக்கு போடணும்ல பிரணவுக்கு. ஸோ இது வந்து அவன் விளையாண்ட ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஒரு பிக்கை வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அது மாதிரி நிறைய இருக்குது. கண்டிப்பாக வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்கும், அதை இங்கே ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. கண்டிப்பாக வந்து நம்மளுடைய சுவாமி சைட்லேருந்து பர்சனல் அப்டேட், அதாவது இந்த மாதிரி பிக்லாம் மிஸ் பண்ணிகிட்ருக்கோம். பட் இருந்தாலும் அவரும் போஸ்ட் பண்ணுவார். ஒரு ஃபோட்டோ ஷூட் முடிச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச நியூ இயர்க்கு சம் இன்ட்ரெஸ்டிங்கான அப் அப்டேட் அவரோட சைட்லேருந்து எதிர்பார்க்குறேன், ப்ரமோ உட்பட. ஸோ கண்டிப்பாக ஷூட் வந்து ஒன்றாந்தேதி இருக்காது நியூ இயர்னால. அதுக்கப்புறம் ஷூட் ஆரம்பித்தாங்கன்னா கண்டிப்பாக அவர் எப்படி ஸ்டைலாக இருக்கார் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு ட்ரிம்லாம் பண்ணியிருக்கார் இல்லையா, தாடி எடுத்திருக்கார் இல்லையா, அது என்ன கெட்டப்பில் வராரு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சின்ன எதிர்பார்ப்பாக இருக்குது. கண்டிப்பாக செலிப்ரிட்டிஸோட ஒவ்வொரு அப்டேட் இருக்குது. நிறைய ஆட் ஷூட் வந்து நம்மளுடைய லக்ஷ்மி பிரியா பண்ணிகிட்டு இருக்காங்க பர்சனலாக. அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அவங்களுடைய வளர்ச்சியை காண்பிக்குது. பட் சுவாமி சைட்லேருந்து மிஸ் பண்ணுறோம். அப்புறம் அந்த இன்ஸ்டா ஸ்டோரியெலாம் இப்போ போஸ்ட் பண்ணிட்டீங்களா? அதாவது போஸ்ட் பண்ணிட்டீங்க மீன்ஸ் ஓட்டு போட்டிங்களே. இந்தியன் டிவி கப்புள் அவங்களோட இன்ஸ்டாவில் வந்து ஸ்டோரியோட டைம் முடியுதுன்னு நினைக்கிறேன். அதில் நல்லா ஓரளவுக்கு ரீச்சில் இருக்காங்க. ஓரளவுக்கு நிறைய ஃபைட் இருக்குது. கண்டிப்பாக வந்து கம்யூனிட்டியில் போய் பாருங்கள். ஓட்டிங் லெவலில் அதிகமாக இருந்தாலும் நம்ம தான் ஓட்டு போட்டோமே அப்படின்லாம் இருக்காதிங்க. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. அதே மாதிரியே பிளாக் ஷிப்புக்குமே நிறைய பேர் ஓட்டு போட்டுட்ருக்கீங்க. நிறைய பேர் எரர் எரருங்கிறீங்க. தயவு செஞ்சு ஒருக்கா ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு போட்டு பாருங்கள். தொடர்ந்து உங்களுக்கு பிரச்சனையாக இருந்துச்சுன்னா அவங்களே சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கன்னு ஃபோன் நம்பர்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போடுங்க. ஒரு பெரிய சப்போர்ட். எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆரம்பமே ரெண்டு வெற்றியை நோக்கி இருக்குது அப்படிங்கிறத மறுக்க முடியாத விஷயம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.